அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி இருபத்தி எட்டாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். தொழில் நிமித்தமான பயணம், ஆன்மீகம் அல்லது சுற்றுலா இந்த மாதிரியாக அமையும். குடியிருக்கும் வீட்டை மாற்றி போவது குறித்து தெளிவான முடிவு எடுப்பீர்கள் என்று. உங்களுடைய பேச்சு சாதுரியம் நல்ல வியாபார தொடர்புகளை கொண்டு வரும் என்று. குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் இருக்கும் என்று. பெண்களின் நட்பு பெருத்த நன்மையை கொடுக்கும் என்று. குடும்ப முன்னேற்றத்திற்காக எதிர்காலத்தை பற்றிய பேச்சுவார்த்தை அனைவரிடையே காரசாரமான விவாதமாக மாறும் என்று. முன்பே இரு வீட்டாரும் பேசி முடித்து பரிசம் போட்ட திருமணம் நின்றுவிட்டது. அது முன் நின்றவர்களின் முயற்சியால் இன்று மீண்டும் திருமண பேச்சுவார்த்தை துவங்கும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். விளையாட்டுத் துறையில் கடினமாக முயன்று வெற்றி பெற்றவர்களுக்கு அரசாங்கம் மூலம் வழங்கப்படும் விருதுகளை எதிர்பார்க்கலாம் இனி வரும் சிறு நாட்களில். இரண்டு சக்கர வாகனத்தை ஓட்டும் பொழுது செல்போனை உபயோகப்படுத்தக்கூடாது. காற்றினால் நிலை தடுமாறி கீழே விழ வாய்ப்பிருக்கிறது என்று. அரிசி வியாபாரம் செய்பவர்களுக்கு மாற்று மத நண்பர்கள் மூலம் பெரிய ஆர்டர் கைக்கு கிடைக்கும் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் பல் சம்பந்தப்பட்ட நோய்கள், செப்டிக் பிரச்சனை, இணைவுகளில் வலி, வீக்கம், பித்த நோய்கள், சளி, சிறுநீர் தொற்று, அஜீரணம், இரத்த அழுத்தம், குடல்வால், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், காற்றின் ஈரப்பதம் தொடர்பான நோய்கள், தோல் நோய்கள், நீரினால் ஏற்படும் நோய்கள், முடி உதிர்தல் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று துரை, விகாஷ், இந்து, முத்து, கிருஷ்ணா, அமுதா, பாரதி, மஞ்சுளா, ஆர்த்தி, நந்தினி, சரவணன், பிரியா, அருவி, மஞ்சுளா, நிஷா பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று கோவைக்காய், பாகற்காய், வெள்ளை பூசணி, வெள்ளரிக்காய், மேரக்காய், சுண்டல், பால் சாதம், தேங்காய் சாதம் இப்படியாக உணவில் சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், மங்கலான பழுப்பு நிறம் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.